இது நான் வாங்கி தான் பயன்படுத்துகிறேன். ஆனால் ஒரு சிலர் வீட்டிலலாம் இந்த மாதிரியான பழமையான விளக்குலாம் இருக்கும். இதோட அர்த்தம் தெரியாமல் அதை வந்து பழைய கடைங்களுக்கெல்லாம் போட்டுருவாங்க. இந்த மாதிரியான விளக்குலாம் கிட்டத்தட்ட ஒரு 3 தலைமுறை 4 தலைமுறை கண்டிருக்கும். இந்த விளக்கு நிறைய கல்யாணங்கள், சுப காரியங்கள், இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் பல விஷயங்கள் இதை பார்த்துருக்கோம். அப்படி பார்த்துருக்கும்போது இது ரொம்ப மங்களகரமான ஒரு விளக்கு. இந்த விளக்கை நாம் பயன்படுத்தும் போது இன்னும் நல்ல மங்களகரமான விஷயங்கள்லாம் நமக்கு நடக்குன்றது தான் ஐதீகம். இதோட அர்த்தம் தெரியாமல் பலன் தெரியாமல் நிறைய பேர் இதை வந்து வேணான்னு சொல்லிட்டு போட்டுடுறாங்க. இப்போ இந்த விளக்கு பாருங்கள், எந்த ஒரு விண்ணமும் ஆகலை. இருந்தாலும் இது பழைய கடையில் தான் எனக்கு கிடச்சிது. ஆனால் எனக்கு இந்த மாதிரியான விளக்குகள்லாம் பிடிக்கும். நம்ம ஒரு 3 தலைமுறை 4 தலைமுறைலாம் பார்க்க முடியாது. ஆனால் இந்த மாதிரியான விளக்குகள் பார்த்திங்கன்னா 3 தலைமுறை 4 தலைமுறை கண்டிப்பாக பார்க்கும். அந்த அளவுக்கு ஒரு பழமையான விளக்கு. இது மாதிரி டிசைன்லாம் வந்து இனி தயாரிக்கிறது கஷ்டம். இந்த அளவுக்கு வந்து இது கை விளக்கு, கையினால் செய்யப்பட்டது. அதாவது வார்ப்பில் வார்த்து உருவம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கையால் தேய்ச்சி இந்த மாதிரி டிசைன் எல்லாம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி டிசைன்லாம் நீங்கள் தேயறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் ஆகும். அந்த அளவுக்கு இது வந்து உறுதியாக இருக்குது. இந்த மாதிரியான விளக்கெல்லாம் பாரிஸ், பல்லாவரம் சந்தையிலலாம் கிடைக்கிது. இப்போ இந்த விளக்கை பற்றின நிறையா ஃபேமஸ் ஆகவாச்சு இது மாதிரியான விளக்குகளும் இன்னும் விலை அதிகமாக விற்கிது. கிடைக்கிற இடத்துல இந்த விளக்கை நீங்கள் கண்டிப்பாக வாங்குங்க. இந்த மாதிரியான விளக்கெல்லாம் நம்ம பயன்படுத்தும் போது தான் இதோட புழக்கம்லாம் அதிகமாக வரும், விற்பனையும் அதிகரிக்கும், கைத்தொழில் செய்கிறவங்களுக்கும் நல்ல வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருக்கும். இதை நம்ம பயன்படுத்தாமல் போகிறதுனால தான் இந்த மாதிரியான அருமையான வடிவங்கள்லாம் புழக்கத்திலிருந்து இந்த கலைகள்லாம் அழிஞ்சு போகுது. அதனால் இந்த மாதிரியான பழமையான விளக்கோட தத்துவத்தை நம்ம தெரிஞ்சு பயன்படுத்தணும். அதுதான் இந்த விளக்கில் இருக்க சிறப்பே. இது வந்து சாதாரணமாக ஒரு விளக்கு கிடையாது. வாசப்படி 7 படி, நடுவில் வந்து நாமம், இது கோபுரம், இது கலசம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நிறைய பேருக்கு தெரியப்படுத்துறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எந்த மாதிரி வீடியோ போடணுன்றதையும் கமெண்ட்டில் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.